நடைபெறக்கூடிய மண்ணுரிமை பாதுகாப்பு மக்கள் இயக்கம் சார்பாக அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமை தோழர் அழகர்சாமி அவர்கள் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு வாழ்த்து செய்தியோடு, என்றைக்கும் மக்களுக்காக, மக்கள் அடிப்படை பிரச்சனைகளுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய SDPI கட்சியின் சார்பாக உங்களுடைய இந்த போராட்டத்திற்கு என்றும் உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி ஒரு சில வார்த்தைகளை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை முடிக்க நினைக்கிறேன். அன்பு தோழர்களே, இன்றைக்கு மக்களுடைய நலன், இன்றைக்கு இந்த நாட்டில் மக்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இந்த மக்களுக்கான அடிப்படை தேவைகள் என்ன, இதை எதை பற்றியுமே சிந்திக்காமல் கார்பரேட்டுடைய நலன் மட்டுமே தங்களுடைய நலன் என்று சொல்லி இன்றைக்கு இந்த நாடு முழுவதும் கார்பரேட்டுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய பிரதமர் வாழக்கூடிய நம் நாட்டில் இன்றைக்கு மக்களோடு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் முதல்வர், மக்களுடைய முதல்வர். அப்படி என்று சொன்னால் இந்த மக்களுக்கு என்ன தேவை, இந்த மக்களுக்கு எதை செய்து கொடுக்க வேண்டும் என்று சிந்திக்கக்கூடிய அந்த ஒரு வார்த்தை தான் மக்கள் தான் முதல் என்று சொல்ல முடியும். ஆனால் இன்றைக்கு இந்த ஹைட்ரோகார்பன் திட்டத்தில் இதற்கு முன்னாடி மத்திய அரசுடைய அனுமதியும் தேவை, மாநில அரசுடைய அனுமதியும் தேவை. அங்கு வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அதற்கான கருத்து கணிப்புகளை கேட்க வேண்டும். ஆனால் சமீபத்தில் சட்டத்திட்டம் மாற்றப்பட்டு மத்திய அரசுடைய எந்த அனுமதியும் தேவையில்லை, மக்கள்கிட்ட எந்த கருத்தும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. மாநில அரசு மட்டும் அனுமதி கொடுத்தால் போதும், இந்த திட்டத்தை அமல்படுத்தி விடலாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கு சட்டம் மாற்றப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இன்றைக்கு மக்களோடு நான் இருக்கிறேன் சொல்லக்கூடிய முதல்வர் அவர்கள் இந்த திட்டத்திற்கு, அதையும் மக்களையும் மண்ணையும் மணலாக்கக்கூடிய இந்த திட்டத்திற்கு எந்த நிலையிலும் இந்த மாநில அரசு அனுமதி அளிக்க கூடாது என்பதை வலியுறுத்தும் விதமாக தான் நாம் சார்ந்திருக்கக்கூடிய SDPI கட்சியின் சார்பாக அழுத்தம் திருத்தமாக கருத்தை முன்வைக்கிறோம். ஒருபோதும் இந்த மண்ணையும் மக்களையும் மணலாக்கக்கூடிய இந்த திட்டத்திற்கு அனுமதி அளிக்கக்கூடாது மாநில அரசு. ஒரு அசால்ட்டா கடந்து போறோம். என்னைக்குமே ஒரு அநீதிக்கு எதிராக ஒரு திட்டத்தை அமல்படுத்துபவர்கள், அதற்காக போராடக்கூடிய மக்கள் குறைவாக இருப்பார்கள். திருக்குறள் பதிவு செய்கிறது எப்படி என்று சொன்னால், எத்தனையோ சிறு கூட்டம் பெருங்கூட்டத்தை வென்றிருக்கிறார் என்று திருக்குறள் சொல்கிறது. இந்த நாட்டில் உலக வரலாற்றில் நீங்க நம்முடைய நாட்டினுடைய வரலாறுகள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய அநீதி செய்யக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கும், அதற்கு மிகப்பெரிய அதிகாரம் இருக்கும், அந்த அதிகாரத்துக்கு வலு சேர்க்கக்கூடிய எல்லா அணிகளும் இருக்கும். அதை எதிர்க்கக்கூடிய கூட்டம் குறைவாக தான் இருக்கும்.
ஆனா இறுதியில நீங்க பாத்தீங்கன்னா எந்த கூட்டம் குறைவாக இருந்ததோ, எந்த கூட்டம் சத்தியத்தின் பக்கம் நின்றதோ, எந்த கூட்டம் மக்களுடைய நலன் மீது அக்கறை கொண்டதோ அந்த கூட்டம் தான் இறுதி வெற்றி பெறும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே இந்த சிறு கூட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும். ஒரு அநீதிக்கு எதிராக நிச்சயமாக சிறு கூட்டம் தான் கிளம்பும். அது மக்களிடத்திலே சென்றடையும் போதுதான் இவ்வளவு பாதிப்பு இருக்கிறது. ஆகவே இந்த பாதிப்பை மக்களிடத்தில் உணர்த்த வேண்டிய கடமை ஒவ்வொருவருக்கும் உண்டு. இன்னைக்கு இந்த திட்டம் வரும் என்று சொன்னால் இங்க யார் தண்ணி குடித்தாலும் அது கேன்சராக தான் மாறும். யோசிச்சு பாருங்க, நம்ம கண்ணு முன்னாடி நம்முடைய தாயோ தந்தையோ நாம பாசத்தை நம்முடைய குழந்தையோ ஒரு தண்ணீர் குடிப்பதன் மூலம் ஒரு மிகப்பெரிய தீர்க்க முடியாத ஒரு நோய் வரும் என்று சொன்னால் இது என்ன திட்டம்? இப்படிதான் மக்களை வதைத்து, மண்ணை வதைத்து, மக்களையும் மண்ணையும் மலராக்கி மக்களை எல்லாம் கொன்றொழிக்கக்கூடிய ஒரு திட்டம் தேவையா? இன்றைக்கு உலகமே கைவிட்டு விட்டது. இன்றைக்கு எல்லாரும் இயற்கையை நோக்கி, அதுல எப்படி வந்து என்ன செய்யலாம், மின்சாரம் தேவை, அதை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது அதுல போய் இந்த நாட்டிற்கு கையெழுத்திட்டு இருக்கிறார், அண்ணுக்கு எதிராக நான் இருப்போம் என்று சொல்லி இப்படி எல்லாம் செய்துவிட்டு இந்த நாட்டில் வந்து கார்பரேட்டுடைய நலன் மட்டுமே சார்ந்திருக்கிறார் என்று சொன்னால் இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். ஆக இந்த மக்களுக்கு, இந்த மண்ணுக்கு தீமை விளைவிக்கக்கூடிய இந்த திட்டத்தை, ஒரு மிகப்பெரிய ஆபத்து சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த திட்டத்தை, இந்த மண்ணில் மலராக்கப்பட்டால் அந்த வரக்கூடிய தண்ணீரை குடிப்பது போல மனிதன் மலராக மாற்றப்படுவான். ஒரு மிகப்பெரிய நோய் மனிதனை தாக்கும். அந்த நோயை தீர்க்கப்பட முடியாத அளவுக்கு கொடுமையான நோய்களாக இருக்கும். எல்லாம் தெரிந்தும் இன்றைக்கு நாம் களத்தில் கொண்டிருக்கிறோம். இதனுடைய எந்த அடிப்படை முகாம்களும் தெரியாமல், இதனுடைய பற்றிய விழிப்புணர்வு இல்லாமல், ஒரு பெரிய ஆபத்து நமக்கு இருக்கிறதா என்பது எல்லாம் இதுவரைக்கும் காதில் கேட்காமல் இங்க இருக்கக்கூடிய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த திட்டத்திற்கு எதிராக ஒவ்வொரு கிராம கிராமமாக சென்று இந்த திட்டத்தினுடைய தீமைகளை சொல்லி, இது வந்தால் எவ்வளவு பெரிய ஆபத்து நமக்கு சூழ்ந்திருக்கிறது என்பதெல்லாம் எடுத்து சொல்லி வரும் காலங்களில் இந்த போராட்டம் ஒரு மக்கள் போராட்டமாக மாற வேண்டும். இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த அதிகாரமும் மக்களை சார்ந்தது. மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்படுகிற அரசுதான் இந்த நாட்டை ஆள வேண்டும். அப்படி ஒரு அரசு ஆளும் என்று சொன்னால் இதுபோன்ற மக்கள் விரோத திட்டங்கள் இந்த நாட்டில் நிச்சயமாக வராது. ஆனால் இதை மக்கள் போராட்டமாக மாற்றி இந்த மாவட்டத்தில் எந்த இடத்திலும் ஹைட்ரோகார்பன் திட்டத்தை எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மக்கள் எழுச்சி போராட்டமாக மாற்ற வேண்டும். அதற்கு உங்களோடு என்றைக்கு SDPI கட்சி மக்கள் பலத்தோடு உங்களோடு ஒருங்கிணைந்து நிற்கும். மக்கள் போராட்டத்திற்கு SDPI கட்சி பங்களிக்கும். எங்களால் என்ன செய்ய முடியுமோ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மக்கள் எழுச்சியை உங்களோடு சேர்ந்து நாங்களும் இந்த களத்தில் நின்று போராடும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி.